கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி மாதத்தின் முதல் நாள் இந்த சனிக்கிழமை சந்திரன், சனி, குரு, செவ்வாய் போன்ற முக்கிய கிரகங்களின் நிலைமைகள் பல ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். மேஷம் ராசி நண்பர்களே நல்ல முன்னேற்றத்திற்கான தினம். பணியிடத்தில் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். உடல்நலம் சிறப்பாக இருக்கும். குடும்ப உறவுகள் உறுதியாகும். ரிஷபம் ராசி நண்பர்களே உங்களின் முயற்சிகள் வெற்றியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். பயணங்கள் மகிழ்ச்சியை தரும். செலவுகள் அதிகரிக்கும், கவனம் தேவை. மிதுனம் ராசி நண்பர்களே பணவரவு திருப்தியாக இருக்கும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். மனச்சோர்வு தவிர்க்க வேண்டியது அவசியம். கடகம் ராசி நண்பர்களே திட்டமிட்ட பணிகள் முடியும். குடும்பத்தில் சிறு சிறு மனக்கசப்புகள் வரலாம், பொறுமை அவசியம். உடல் நலம் குறித்து கவனிக்கவும். சிம்மம் ராசி நண்பர்களே புதிய முதலீடுகள் செய்வதற்கு நல்ல நாள். தொழிலில் எதிர்பார்த்த வளர்ச்சி கிடைக்கும். குடும்பத்தில் சுபநிகழ்வுகள் நடக்கும். கன்னி ராசி நண்பர்களே திட்டமிட்ட பணிகள் வெற்றியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். உறவினர்களிடம் சமரசப் போக்கு காட்டுவது நல்லது. புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். துலாம் ராசி நண்பர்களே அதிர்ஷ்டமான நாள். உழைப்பின் பலனை பெறுவீர்கள். பணவரவு திருப்தியாக இருக்கும். குடும்ப உறவுகள் இனிமையாக இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் காணலாம். கணவன் மனைவிக்குள் சிறு மனக்கசப்புகள் ஏற்படலாம். உடல் நலம் கவனிக்க வேண்டும். தனுசு ராசி நண்பர்களே சந்தோஷமான நாள். பணவரவு அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். பயணங்கள் பயனளிக்கும். மகரம் ராசி நண்பர்களே புதிய திட்டங்கள் வெற்றிகரமாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பணியிடத்தில் சிறு சிக்கல்கள் வரலாம், ஆனால் அதை கையாளலாம். கும்பம் ராசி நண்பர்களே வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். இன்று திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. மீனம் ராசி நண்பர்களே இன்று பணவரவு திருப்தியாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீக நற்பலன் உண்டாகும். தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு இன்று சிறப்பாக இருக்கும். கடகம், விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்று கவனமாக இருக்க வேண்டும். மேஷம், சிம்மம், மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்று பணவரவு அதிகமாக இருக்க வாய்ப்பு அதிகம். சனி பகவானுக்கு வழிபாடு செய்வது நல்லது. இன்றைய நாள் மகிழ்ச்சியாக அமைய வாழ்த்துகள். நன்றி.